ஒரு ஃபோன் கால் வருது சார் நான் டி நகர்ல இருந்து பேசுறேன் உங்ககிட்ட உங்க பொண்ணு கல்யாண விஷயமாக கொஞ்சம் பேசணும் அதுக்கு அந்த பொண்ணோட அப்பா சொல்றாரு நீங்க என் பொண்ணு கல்யாண விஷயமா பேசுறதுக்கு முன்னால நாங்க எங்க பொண்ணுக்கு எப்படிப்பட்ட வரணா பாக்குறோம்னு சொல்றோம் அப்புறம் நீங்க பேசுங்க என்றாரு போன் பண்ணவர் சொல்றாரு சார் கொஞ்சம் பொறுங்க நான் என்ன சொல்ல வரேன்னா பொண்ணோட அப்பா பேசவே விடல நீங்க ஒண்ணு சொல்லவனா நான் சொல்றத முதல்ல கேளுங்க பிறகு நீங்க சொல்லுங்க சரி முதல்ல நீங்க என்ன சொல்லணும்னு சொல்லுங்க அப்புறம் நான் சொல்றேன் அப்படின்னாரு பண்டூர் போய் எரிச்சல் ஆயிட்டாரு பொண்ணோட அப்பா சொன்னாரு நாங்க எங்க பொண்ணுக்கு ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒண்ணு இருக்கிற பையனா பாக்குறோம் அப்படின்னா ஒண்ணுமே புரியல அது என்ன ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒண்ணு அப்படின்னா என்ன இவர் சொன்னாரு ஆறு அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒண்ணுங்கிறது என்னன்னா அப்படின்னு ஆரம்பிச்சாரு ஆறுன்னா பையன் ஆறு டிஜிட்ல சம்பளம் வாங்கணும் அதாவது குறைஞ்சபட்சம் மாசம் ஒரு லட்சம் சம்பாதிக்கணும் அஞ்சுன்னா பொண்ணுக்கு நிச்சயதார்த்தத்தின் போது அஞ்சு லட்சத்துல வைர நெக்லஸ் போடணும் நாலு நாலுன்னா நாலு சக்கரம் உள்ள கார் போர் வீலர் பையன் பேர்ல வச்சிருக்கணும் மூணு மூணுன்னா மூணு ரூம் உள்ள சொந்த பிளாட் பையன் பேர்ல இருக்கணும் பிளாட்டு ரெண்டுன்னா பையனோட அப்பா அம்மா அடிஷனல் லக்கேஜ் பிறகு யாரும் கூட இருக்க கூட கல்யாணத்துக்கு பிறகு என் பொண்ணு ஒரு குழந்தைதான் செத்துப்பா அதுவும் அவ விருப்பப்படும் போதுதான் அப்புறம் எங்களுக்கு எப்படி பையனை பிடிச்சதுன்னா நீங்க பையனோட சேலரி சர்டிபிகேட் கொடுக்கணும் வைர நெக்லஸ் போடுறதுக்கு தகுதி இருக்காங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு டாக்குமெண்டரி ப்ரூஃப் பையனோட பேங்க் ஸ்டேட்மெண்ட் வேணும் பையன் பேர்ல இருக்கிற காரோட ஆர்சி சர்டிபிகேட் பிளாட்டோட ப்ராப்பர்ட்டி டாக்குமெண்ட் காப்பி வேணும் மேலே சொன்ன விஷயங்கள் எல்லாம் உங்க பொண்ணுக்கு தன்னுடைய கல்யாணத்திற்கு போட்ட கண்டிஷன்களா அப்ப அவர் சொல்றாரு என் பொண்ணு சின்ன பொண்ணு சார் அவளுக்கு இதெல்லாம் தெரியாது ரொம்ப வெகுளியா பழகுவா சார் இதெல்லாம் போடுற ஒரே பொண்ணு பொண்ணு ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்திருக்கிறோம் என்பதற்காக போடுற தான் இது இது மேலும் அவளுக்கு வாசல் தெளித்து கோலம் போட தெரியாது சமையல் பண்ண தெரியாது லீவு நாலுதான் பத்து மணிக்கு தான் எழுந்துப்பா புடவை கட்டிக்க தெரியாது அதனால விசேஷங்களுக்கு சுடிதாக தான் போட்டுப்பான் அப்புறம் இன்னொரு விஷயம் என் பொண்ணு மரியாதை காலி யார் காலையிலும் விழுந்து கூப்பிட மாட்டா இதுக்கெல்லாம் நீங்க ஓகேன்னு சொன்னா மேற்கொண்டு என் பொண்ணு கல்யாண விஷயமா என் மனைவி உங்ககிட்ட பேசுவா சார் எனக்கு நீங்க பேசின தலைப்பு தலையே சுத்துது இதுல உங்க மனைவி வேறையா நான் என் பையனுக்கு வரேன்னு தேடவே இல்லை சார் அப்புறம் எதுக்கு அப்புறம் என் பொண்ணு கல்யாண விஷயமா பேசணும்னு சொன்னீங்க

ஊர் ஜனத்தை கொண்டு கல்யாணம் பண்ணினா இவங்களை பிரிச்சுடுவீங்களோ அதனால அவங்க குடும்பம் நடத்துறதுக்கு போலீஸ் ஸ்டேஷன்ல ப்ரொடெக்ஷன் கேட்டு ப்ரொடெக்ஷன் வேணும்னு வந்திருக்காங்க சார் என்னது அப்படின்னு கேட்டவர் பொண்ணோட அப்பா மயக்காடிக்கு விழுந்துட்டார் போயிட்டு